அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. மார்கழி நம்மளோட இன்னைக்கு கோலம் வந்து செம்பருத்தி பூ கோலம் தான். ரோஸ் வந்து அழகாக ரெட் ரோஸ் இன்னைக்கு மொக்கு வச்சுருந்ததில் அது பூத்துருச்சு. பாப்பாவும் என் கூட காலையில் எந்திரிச்சிட்றாங்க. எந்திரிச்சு ஸ்கூல் லீவு தானே, அதனால் நானும் கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து போடுறதுனால சரி நானும் கொஞ்சம் பனிலாம் குறைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சமானதோடனே வந்து போட சொன்னேன். அதனால் பாப்பாவும் என் கூட வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம போட வரப்போ இருட்டாக இருக்குங்க. போட போட முடிக்கிற ஸ்டேஜில் பார்த்தா நல்லா பளபளன்னு விடிஞ்சிரும். லீவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து போட்டுட்ருக்கோம் பொறுமையாக. ஸ்கூல் டைம்னால் இதே பார்த்திங்கன்னா 6 மணிக்குள்ளேயே வந்து முடிச்சிடணும். கொஞ்சம் சிம்பிளாகவே போட்டுருவேன் அப்போன்னா. ஏன்னா ரொம்ப இருட்டுலேயே வந்து போட முடியல. பக்கத்தில் யாராவது போட்டாங்கன்னா பரவாயில்ல, நமக்கு துணைக்கு வந்து யாராவது நின்னாலும் பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் வந்து ஒரு 5, 5:30க்கு அப்புறம் தான் வந்து போடணும். 4 மணி 4:30க்கெலாம் இங்கே வந்து போட முடியாதுங்க, சேஃப்டி இல்லை. அதனால் வந்து போட்டாச்சு. அப்புறம் நம்ம க்ளீனிங் வேலை தான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வெளியில் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி இன்றைக்கி வந்து டேங்க்கும் கழுவ போகிறோம், வாட்டர் டேங்கும் கழுவ போகிறோம். நம்மளாம் நல்ல சவுறு உப்பு தண்ணி, அதனால் 3 மந்த்துக்கு ஒன் டைம் கழுவ சொல்கிறாங்க. ஏன்னா ஃபில்ட்ரு அடிக்கடி ரிப்பேர் ஆகிறதுனால 3 மந்த் இல்லைன்னா கூட ஒரு 5 மந்த்துக்கு ஒரு டைம் மாதிரி நம்ம டேங்க் வந்து கழுவிடுறது. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க, நேற்று பறிக்கவே இல்லை. அதனால் நிறைய வந்து எட்டாத இடத்துல நிறைய பூ இருக்குது. செடி அந்த கொடி வந்து போகுது. எட்டாத இடத்துல ஏன் இருக்கணும், அடர்த்தியாக இருக்குது. அதனால் அதை ஃபுல்லாக வந்து இன்றைக்கி வந்து ட்ரிம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் டேங்க் வந்து கழுவணும். இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சு கொடுங்க அண்ணான்னு சொன்னேன். அந்த அண்ணா க்ளீன் பண்ணாங்க. அடுத்தது வந்து இங்கே கீழே நம்ம ஜன்னலுக்கு மேலே ஒரு சன்சைட் இருக்குது. அதில் என்ன ஆகும்னா தொட்டி மாதிரி இருக்குமா, அதில் நிறைய அந்த இலை வந்து காஞ்சி வந்து நம்ம ஷீட்லேயே எப்படி விழுந்திருக்குது பாருங்கள். இவ்வளோ இலை இருக்குது. இதை எப்படி தள்ளுறது? நீட்டு தொடப்பாக இருந்தால் நம்ம வந்து கீழே வந்து தள்ளி விடலாம். அந்த சன்சைட்லேயும் நிறைய இருக்குமா, அதை ஃபுல்லாகவே ஒரு கூடை வச்சு அதை கொடுத்தா அந்த அண்ணா அள்ளி கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாகவே நான் உடைக்க சொல்லிட்டேன். ஏம்மா நிறைய பூ பூக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே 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 நல்லா இலை துளிர் விட்டுரும். அந்த துளிர் புதுசாக துளிர் விடுறதுல நல்லா மொக்கு வைக்கும். கொஞ்சமாக பூ இருந்தால் நமக்கு போதும்னு சொல்லிட்டு நல்லா ட்ரிம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கீழே அந்த அண்ணா கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் மேலே உள்ளதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே வந்து கூட்டியாச்சு. இது ஃபுல்லாக மழை டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி தண்ணி வந்த இடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆகுது, அப்படியே கரக்கரையாக கருப்பாக. நம்ம மேலே டெரஸுக்கு வந்து ஒயிட் வந்து அடிச்சிட்டோம். இங்கே ஸ்டெப்பெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வர இடம்லாம் அப்படி தான் ஆகிடுது. ஃபுல்லாகவே இலையெல்லாம் கூட்டி வெளியில் வந்து கொட்டிட்டு மொத்தமாக கடைசியாக தான் வச்சு விடணும், கொளுத்தி விடணும். இந்த பக்கத்து வீட்டு சைடும் கொஞ்சம் கொடி நிறைய போகும். அப்பப்போ நான் வந்து உடச்சி விட்டுருவேன். ஆனால் டக்கு டக்குன்னு வந்துடும் கொடி வந்து டக்கு டக்குன்னு படர்ந்துடும். இப்போ இந்த கம்பியில் கூட நிறைய படர்ந்துச்சு. அங்கங்கேயும் ஏன் படர விட்டுக்கிட்டு அப்படி கொடி அப்படியே ஒன்று மட்டும் அப்படியே மேலே வந்து இலை இருந்து பூத்தா போதுன்ற மாதிரி நான் இப்போ வச்சுட்டேன். ஃபுல்லாகவே வந்து நிறைய கட் பண்ணியாச்சு.
இப்போ எல்லாத்தையுமே ஸ்டெப்பு ஃபுல்லாகவே நம்ம வந்து கூட்டணும். பேக் சைடு வந்து நான் சொல்லுவேன், கூட்டுறப்ப சொல்லுவேன் இல்லையா, பக்கத்து வீட்டு செடிங்கெல்லாம் வருதுன்னு. அதனால் பேக் சைட்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. பேக் சைடில் வந்து நம்ம வீட்டு பக்கம் தாழ்வாக எது வருதோ எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி போட்டுருவாங்க. அப்புறம் வீட்டுக்கு லெஃப்ட் சைடில் வாழை இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அதையும் கொஞ்சம் கட் பண்ணணும். வாழை வந்து கொஞ்சம் காஞ்ச இலைகளை வந்து கட் பண்ணி போடணும். அப்புறம் வந்து நமக்கு பக்கத்தில் குட்டி வாழை வந்துருச்சு, ஆனால் பூவே வைக்கலை, அது நமக்கு தெரியல. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த குட்டி வாழையை வந்து ஃபுல்லாகவே வந்து பாதி அளவு வெட்டி நம்ம போட்டுடணுமா, அப்போ தான் பெரிய மரத்தில் வந்து பூ வைக்குமா, வாழைப்பூ வைக்குமா. அதனால் அதையும் வந்து கரெக்ட் பண்ணி விட்டாங்க அந்த அண்ணன். அந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா நம்மளோட நல்ல ஹைட்டாக வந்து பாத்ரூம் அந்த ஜன்னல்கிட்ட வர்றதுனால அணில் எல்லாமே வந்துடுது, அது வழியாக அணில் வந்துடுது. அதனால் அதையும் வந்து ஃபுல்லாக கட் பண்ணோம். கொஞ்சம் காய் இல்லாத பக்கம் மட்டும் கட் பண்ணோம். நிறைய காய் இருக்குது, இருந்தாலும் பயமாக இருக்குது. அது வழியாக அணில் வருது, குட்டி குட்டி இந்த ஓணான் வருது, அதெல்லாம் பயமாக இருக்குது. வேறு ஏதாவது அது வழியாக வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பயமாக இருக்கிறதுனால அது ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணோம். முன்னாடி 2-3 பின்னாடி பக்கம் நம்ம வந்து தர போடாதப்பெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாழை வச்சுருந்தோம். இவங்களே தான் வந்து எடுத்துகிட்டு வந்து கையால் வச்சு விட்டாங்க. எல்லாமே சூப்பராக வந்து காய் காய்ச்சுது. ஏன்னா நம்ம மோட்ரு தண்ணி வந்து வழிஞ்சு ஊற்றுற இடமா, நல்லா தண்ணி வந்து நீரோட்டமாக உள்ள இடமா, அதனால் நல்லா வந்து காய்ச்சுது. 2-3 டைம் நாங்கள் வந்து எடுத்தோம். இலையும் பெருசு பெருசாக இருக்கும். தரை போடுறதுனால நம்ம கட் பண்ணியாச்சு. அதான் நீங்கள் தான் கட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இடம் இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த பக்கம் ஒரு வாழை தான் போட்டிருக்கோம். அது தார் விட்டுதுன்னு சொன்னால் அதை கட் பண்ணிட்டு வேறு வந்து ஒன்று ஒன்றா நம்ம வச்சுக்க வேண்டியதான். ரொம்பலாம் தேவையில்லை, நமக்கு ஒரு மரம் இருந்தாவே போதும். அதில் வர இதுவே மெயினாக இலைக்காக தான் வாழை இலை நமக்கு தேவைப்படும், அதுக்காக தான் வச்சுருக்கோமே. வாழைக்காய் பழம் இல்லைன்னா கூட அதுக்கு தான் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வாசலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்மளோட இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உடஞ்சிருச்சு நிறைய. இந்த பக்கம் வந்து லாரியெல்லாம் வீடு கட்டுறதுக்கு ஜல்லி மணல் ஏற்றிட்டு போகிற லாரி வந்து கொஞ்சம் உடச்சி விட்டுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடம் பக்கத்து வீட்டுக்காரும் இந்த பக்கம் போகும். மழையில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் ரொம்ப இதுவாகிடுச்சு. அப்புறம் மாடு நிறைய வரும், மிதிச்சிரும். ரொம்ப வந்து அந்த இடம் வீணாக இருந்தது. கோலம் வந்து நின்றுட்டு கூட போட முடியல. அந்த குட்டி இடத்துலையும் போட பத்த மாட்டேங்குது. அதனால தான் நான் இந்த பக்கம் நான் போட்டுட்ருக்கேன். இந்த பக்கம் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து நமக்கு கொஞ்சம் சாய்வாக இருக்குது இல்லையா, அதில் நின்றுட்டு நம்ம போடவும் கல்லடிக்கும் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. அப்புறம் வந்து வாசலும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும். புல் நிறையா வளர்ந்துருது. அந்த புல்லில் போயிட்டு இலையெல்லாம் மாட்டிக்குது, கூட்ட முடியல. அது பார்க்க நீட்டாக இல்லை. அதனால தான் அந்த புல்லெல்லாம் கொஞ்சம் செதுக்கி விட்டுட்டு அங்கே கொஞ்சம் வந்து நம்ம மணலும் சிமெண்ட்டும் கலந்து கலவையாக போட்டுட்டா புல்லும் வளராது. அதனால தான் நம்ம வந்து அதை அந்த வேலையை பார்த்துருக்கோம். சிம்பிளாக தான் போடுறோம், வந்து பர்ஃபெக்டாலாம் போடலை. கொஞ்சம் இந்த பொங்கல் வரைக்கும் நம்ம கோலம் போடணும். அது வரைக்கும் இருந்தால் கூட அதுக்கப்புறம் நம்ம நல்லா நீட்டுக்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க சொன்ன அந்த அண்ணனை கடையில் வாங்கிட்டு வந்தோம் சிமெண்ட் எல்லாமே. அதை மட்டும் கலந்து வந்து இப்போ போட்டு கொடுத்தாங்க. இது இந்த வேலை வந்து டேங்க்குக்கெல்லாம் கழுவிட்டு தான் இந்த வேலையை நாங்கள் ஆரம்பித்தோம். டேங்க் வந்து கழுவி காஞ்சிட்டு இருக்குதுல, சுல்லுன்னு வெயில் அடிக்குது. ஒரு 1 ஹவராவது காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா போட்டுக்கலாம், மோட்ரு போட்டு தண்ணி ஏற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் பிடிச்சி வச்சுருந்தோம், கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு நிறைய பக்கெட்டில் பிடிச்சி வச்சுருந்தோம். அதான் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த தண்ணியை வச்சு தான் கலவையே வந்து கலந்தாங்க. கலந்து அந்த அண்ணன் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கடையில் வந்து டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு தான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. பசங்களுக்கும் வந்து லீவ் விட்டுருக்காங்க, அதனால நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு முன்னாடி இந்த வெளி வேலைகள்லாம் முடிச்சிட்டோன்னா உள் வேலைகள் திரும்பி ஸ்டார்ட் பண்ணலாம். வெளியில் வந்து இது எப்போவோ நாங்கள் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தோம் செய்கிறதுக்கு, அவங்களுக்கு வந்து வர முடியல. வெளியில் அங்கே வேலை இங்கே வேலைன்னு சொல்லி போயிட்டாங்க. ஏன்னா அந்த அரளிப்பூ இருக்குது பாருங்கள், மரமாக ஆயிடுச்சு, ஃபுல்லாக வந்து லைன்லலாம் பட ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து இந்த மழைலாம் வந்துச்சு பாருங்கள், புயல் அது இதுன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போவே எங்களுக்கு எட்டின இதுக்கு நானே வந்து உடச்சி விட்டேன். பூவும் இப்போ அதிகமாக வந்து பூக்களை எல்லாருமே வீட்டுக்கு வந்து சாமிக்கு இங்கே தான் பூ பறிப்பாங்க. ஒரு நல்ல நாள்னால் இங்கே தான் வந்து பூ பறிப்பாங்க. அதனால் விட்டு வச்சுருந்தோம் பார்க்குறதுக்கு. அதை ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரொம்ப ஷார்ட்டாக்கிட்டோங்க. அதுவுமே நல்லா துளுத்துரும் சீக்கிரம், பனி நாள் தானே துளுத்துரும். அதுலேயும் கொஞ்சம் பூ நமக்கு பூத்தா போதும், ரொம்ப மரமாலாம் நமக்கு தேவையில்ல. அதை விட அதில் இலை கொட்டுது பாருங்க, அந்த இலையே வந்து ஒரு கூட ஒரு டெய்லி குட்டி குட்டி நான் வந்து கொளுத்தி விடுறது. அதுவும் இந்த புல்லுக்கு இடையில போய் மாட்டிக்குது, நம்மளால கூட்ட முடியல. நல்ல தரையாக இருந்தால் கூட, சிமெண்ட் தர மாதிரி இருந்தாலும் கூட்டுறதுக்கு கூட நமக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அதை ஃபுல்லாகவே நல்லா வெட்டி போட்டுட்டாங்க. எப்போவோ வர சொன்னோம், எப்போவோ முடிச்சு செய்கிற வேலை இது, இவ்வளோ டிலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் க்ரோ பேக் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு 5 க்ரோ பேக், ரொம்ப குட்டி தாங்க, பெருசெல்லாம் கிடையாது. 2 வந்து நம்ம ஒரு குட்டி மரம் மாதிரி வரும்ல, அது வந்து அழகு செடி வச்சுருந்தோம். ரெண்டுமே என்னன்னே தெரியல, நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வளரலை. ஆனால் அதுவே நம்ம வந்து தொட்டியில் வைக்காமல் டேரெக்டாக மண்ணில் வச்சா சூப்பராகவே வந்திருக்கும். அதுக்கப்புறம் ரோஸ் செடியும் வந்து வைக்கிறதுக்கு தொட்டி இல்லை. நம்ம இப்போவே இருக்கிற ரோஸ் செடியே பழைய பக்கெட் அந்த மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம், பெயிண்ட் பக்கெட் அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் ரோஸ் செடியும் வாங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு க்ரோ பேக்கும் வாங்கியிருக்கோம். மண்ணும் நான் கூட்டுறப்ப காமிச்சல, 2 மூட்டை மண்ணும் நம்ம வாங்கியிருக்கோம். நர்சரியில் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம வீட்டை சுற்றி மண் இல்லை. வீட்டை சுற்றி மண் இருந்தால் நம்ம அதுவே நம்ம எடுத்துக்கலாம்னா இல்லை, மணல் மட்டும் கலக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்குது. அதை மிக்ஸ் பண்ணி அந்த க்ரோ பேக்கில் அண்ணன் வந்து வச்சுருவாங்க. அவங்களுக்கு வந்து தோட்ட இந்த செடி வைக்கிறதுலாம் நல்லா தெரியும். அதனால் அழகாக பதமாக கலந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து உரமும் இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வச்சுட்டாங்கன்னா நம்ம எப்போ வாங்குகிறோமோ வச்சுக்கலாம். தண்ணி லைட்டாக தெளித்து ஊற வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த பாரிஜாதமும் நிறைய கட் பண்ணிட்டோம். நிறைய ஸ்டெப்பு ஏறுற இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, அதையும் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியிலையும் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்த எல்லா இலை எல்லாத்தையும் கூட்டி நல்லா கொளுத்தி விட்டுட்டு வெளியிலையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. கொளுத்தி விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி cleaning வேலை வந்து இப்படி தான் நமக்கு வந்து இருந்துச்சுங்க. அந்த எல்லார் வீட்லேயுமே மரம் இருக்குது, எல்லார் வீட்டு இலையும் பறந்தும் இங்கே வரும். குப்பை இல்லாமலாம் இருக்காது. இருந்தாலும் நிறைய இருந்துச்சு. இந்த அரளிப்பூ இலை எல்லாத்தையும் கூட்டி கொளுத்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொளுத்துறதா இருக்கட்டும், நம்ம வீட்டு குப்பைகளை கொளுத்துறதா இருக்கட்டும், முடியவே மாட்டேங்குதுங்க. ஆடி மாதம் மாதிரி அப்படி காத்தடிக்குது, நிற்கவே மாட்டேங்குது. தீப்பெட்டி வச்சு கொளுத்தணும், நெருப்பு நிற்கவே ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு பேப்பர் அது இதுன்னு வச்சு ஏதோ கொளுத்தி முடிச்சாச்சுங்க. வெளி இந்த வந்து தரை போட்டது வந்து காயணும், அதை கொஞ்சம் நம்ம வந்து அப்பப்போ பார்க்கணுங்க. கொஞ்சம் காயிற வரைக்கும் உடையாமல் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். இன்றைக்கி cleaning வேலை நம்ம வீட்டில் இப்படி தான் இருந்துச்சுங்க. டெய்லி இனிமேல் ஒன்று ஒன்றா வந்து நம்ம பொங்கல் வேலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you so much.